அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாடுல டியூட்டிகோரின்ல தமிழ்நாடு டூரிசம் டிபார்ட்மெண்ட் சார்பாக நம்ம வந்து ஒரு water sports festival twenty twenty five நடத்த போகிறோம். நம்ம பேர் நம்ம மேயர் சார் திரு பி ஜெகன் அவர்கள், Honourable Mayor, Thoothukudi City Municipal Corporation, நம்ம இங்கே வந்திருக்காரு. Sir, please. Thank you so much.
இளைஞர்கள் மத்தியில் நீர் சாகச விளையாட்டுகளை ஊக்குவிக்கும் வண்ணம் அஹ், இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு தந்த ஏற்பாடு செய்து தந்த தமிழக அரசுக்கு முதல் எங்களது நன்றியும், மற்றும் இந்நிகழ்ச்சியை துவக்கி வைப்பதற்காக இங்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு மேயர் அவர்களையும் அஹ், வருக வருக என்று வரவேற்று, அஹ், மற்றும் இந்த நிகழ்ச்சியை நடத்த நமக்கு.
கூடி அது வாட்டர் ஸ்போர்ட்ஸ்னாலே காம் வாட்டர், ஸ்ட்ராங் விண்ட் தேவை. இது வந்து ஃபோர் இயர்ஸாக கண்டினியூஸாக இங்கே நடத்தியிருக்கோம். அது போக நான் கூட இங்கே தான் பயிற்சி பண்ணியிருக்கேன். இது பயிற்சி பண்ணி ஒரு நேஷ்னல் சாம்பியனாக என்னால் வர முடிஞ்சு, இப்போ மற்ற லோக்கல் மக்களுக்கும் ட்ரெயின் பண்ணி அவங்களும் நேஷ்னல் சாம்பியன் ஆக்கியிருக்கோம் இந்தியாவிலே. ஸோ என்னோட ஆசையை வந்து கைட் சர்ஃபிங், கயாக்கிங், எஸ்யூபி மூன்றும் ஒலிம்பிக்கான ஸ்போர்ட்ஸ். நம்ம மொத்தமாக மக்கள் இது பயிற்சி பண்ண, ஜென்ட்ஸ் அண்ட் லேடிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஊர் வளரும். வாட்டர் ஸ்போர்ட்ஸ்க்கும் வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லை, டூரிசமும் க்ரோ ஆகும். இதுக்கு முக்கியமாக தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு டூரிசம் டிபார்ட்மெண்ட்டும் திரு ஜெகன் சாருக்கும் மிகவும் நன்றியை சொல்கிறேன். எனவே thank you once and all.
நம்மளோட அக்வா ஸ்போர்ட்ஸ், அதாவது அர்ஜுன் மோத்தா அவர்களும் மற்றும் நம்மளோட தமிழ்நாடு அரசு இணைந்து, தமிழ்நாடு டூரிசம் டிபார்ட்மெண்ட்டோட இணைந்து, நம்ம மாநகராட்சி எல்லாம் இணைந்து நடத்தி கொண்டு இருக்கோம். அதாவது இன்றைக்கி வந்து கயாக்கி, எஸ்யூ, அதாவது எஸ்யூனா சேண்டர் அப்பர் கடல் போக்கஸுங்கிற மூணு நாள் இந்த திருவிழா நடைபெற இருக்கிற இந்த ஆரம்பம் ஆகிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கடந்த ரெண்டாயிரத்தி இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் நம்மளோட டூரிசம் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர் உள்ளிட்ட அர்ஜுன் மோத்தா அவர்களே மற்றும் அவங்களோட த அம்மா உள்ளிட்ட அனைத்து குடும்பத்தார் அவர்களே மற்றும் இங்கே கலந்து கொண்டிருக்கும் இந்தியா லெவலில் பேர் கொடுத்து கலந்து கொண்டிருக்கும் கலந்து கொண்டிருக்கும் அனைத்து வீரர்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, இங்கே நம்ம மாநகரை சேர்ந்த அதிகாரிகளே, காவல்துறை அதிகாரிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். கடந்த இருபத்தி இந்த முத்துநகர் பீச் வந்து இதில் வந்து அலையும் கம்மியாக இருக்கும். ஒரு எவ்வளோ மோசமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்ம புது பீச்சு திறந்தோம். அதிலிருந்து இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு மூணு வருஷம் நம்ம வந்து நேஷ்னல்ஸை கொண்டு வந்து நடத்தினாப்புல. இவரும் நம்மளோட ராமநாதபுரத்தில் இருக்கிறவங்களும் சேர்ந்து நடத்தினாங்க. மிக சிறப்பாக போனவுடனே அடுத்தாட்டி அப்பவுமே சொல்லிட்டாரு, அடுத்தாட்டம் வந்து நான் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் நடத்துவேன், இல்லை தமிழ்நாடு டூரிசமோடு நடத்துவேன்னு சொல்லி அர்ஜுன் மோத்தா அவர்கள் சொன்னார். அதுபடி இன்னைக்கு செஞ்சு காட்டணும்னு நன்றி தெரிவித்துக்கிறேன். ஏன்னா நம்ம ஊரில் வந்து பல்வேறு கட்டங்களாக தூத்துக்குடி வந்து உலக வரலாறுலேயே உலக மேப்பில் எல்லாத்துக்கும் தெரியும். போர்ட்டு இருக்குது, நிறைய தொழிற்சாலை, தமிழக முதலமைச்சர் ஏற்பாடுனாலும் நிறைய தொழிற்சாலை வந்து கொண்டு இருக்கிறது. இதில் அதோட லாட்ரி என்ன இருக்குது, என்டர்டெயின்மெண்ட் என்ன இருக்குன்னு கேட்டால் இந்த முத்துநகர் கடற்கரை அழகு அழகு அழகுபடுத்தி என்னென்ன ஸ்போர்ட்ஸ் உண்டோ ராமநாதபுரத்தில் இருக்குது, சென்னையில் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம ஊரில் நடத்தணும், எங்கள் ஊர்லேயும் நடக்கணும், வரலாறு வேணும்னு கேட்டால் நிறைவு தந்திருக்கு. குறிப்பாக இன்று நடக்க போகிறது மட்டும் ஒரு மூணு நாள் உங்களுக்கு சொல்லி, இன்றைக்கி பன்னெண்டாம் தேதி இன்றைக்கி நடக்கும், அதுக்கப்புறம் நாளைக்குன்னு நாளைக்கு நடக்கும், நாளைக்கு நடக்கும். இதில் வந்து நம்மளோட கடவுளை கடலில் என்னென்ன உணவுப் பொருள் கிடைக்குமோ அதோட திருவிழா, அதை அந்த டிஸ்பிளேயும் இருக்கும். அது நம்ம உணவு திருவிழாவும் நடைபெற இருக்கிறது. அதுபோக நீர் சாகாசம் நம்ம போனாட்டா பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் தான் வச்சுருந்தோம். இப்போ இந்த கேட்டு பட்டம், அதாவது அதையும் இந்த ஆட்டம் கொண்டு வந்திருக்கோம். இதுலேயும் நாளைக்கு மூணு நாளும் டெய்லி கண்டுகளிக்கணும். அதை சனி ஞாயிறு ஏன் மெயினாக போட சொன்னதுங்கன்னா, அந்த சனி ஞாயிறில் ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் நம்மளோட ஊரில் உள்ள அனைத்து பொதுமக்களும் வரக்கூடிய ஏரியா தான். இதில் பீச் வாலிபாலும் வச்சாச்சு. இது எது எது மக்கள் லைக் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பெர்மனெண்ட்டாக இடம் ஒதுக்கி தரப்படும். ஏற்கனவே இவங்க வந்து நம்ம போர்ட்ரஸ் கெஸ்ட் ஹவுஸ் பின்னாடி இடம் பார்த்துருக்கு, தமிழ்நாடு டூரிசம் இது நடத்துறதுக்கு. அங்கே ஒரு சில காரணத்துக்காண்டி தள்ளி போயிட்டே இருந்தாலும் நான் தான் அவர்கிட்ட சொன்னேன், அர்ஜுன் மோத்தா டூரிசம் ஆஃபீஸர் இங்கேயே வச்சிடலாம், ஏன்னா இங்கே வந்து நல்லா மக்கள்கிட்ட வந்து ரீச் ஆகிட்டு டவுன் பக்கத்தில் உள்ள ரீச் ஆகிட்டு என்னன்னாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம், கடலும் ஆழம் கிடையாது, இதோட நம்ம நான் நம்ம ஒரு அப்படின்னு சொல்லி சொன்னால் அது கேண்டுக்குள்ளே ஏற்று வருங்காலத்துக்கு தகுந்த மாதிரி நடைபெறும். அதுக்கப்புறம் நம்மளோட உள்ளூர் மீனவர்களுக்கு தாண்டியும் லாட்டு வச்சுருக்காங்க, போனாட்டியும் வச்சிருந்தோம், அதே லாட்டு இருக்குது. இந்த கடல் திருவிழாவில் நம்ம நல்லா கொண்டாடி நம்ம மாவட்டத்தில் வந்து எழுத்தாளர் இருக்காங்க, பெரிய பேச்சாளர் இருக்காங்க, சுதந்திர போராட்ட வீரர் இருக்காங்க, அதாவது வீரத்துக்கு பேரழிஞ்ச மாவட்டம். இதில் ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில், இன்டர்நேஷ்னல் வரல, நேஷ்னல் லெவலில் நடைபெறும் கடல் திருவிழாவை அனைவரும் வந்து கண்டுகளித்து நம்மளோட ஊர் பெருமையை சேர்ப்போம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கோம். தமிழ்நாடு டூரிசமாக இருக்கட்டும், அர்ஜுன் மோத்தா உள்ளிட்ட அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றி தெரிவித்துக்
Pretty cool, I guess. அதுக்கு அடுத்து அவனுக்கு ஃபாயில் போர்டு ஆஃப் பண்ணுவாங்க. கயாக் இழுத்துட்டு. All right, athletes, on your mark, get set, go. Flag off பண்ணணும். வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. பேக் பேக் ஃபிளாக் ஆஃப் பண்ணணும்.
Get set, go! Of our Tuticorin Water Sports Multi-Water Sports Festival.
போக மாட்டேங்கானுல.
அடம் பிடிக்கானுவ.
Stand-up paddle representative kindly gets in the water.
போங்கற. இல்லை, இவனும் போட்டு போக மாட்டேங்கான். தள்ளி விடல, ஏறி மிதி போல. இது படம் போட்டோம்னா நல்லாவே இருக்காது.
All right, our S C P representative Mani getting into the water. He's an international athlete, competed all. This event would have been possible without the support of our Chief Minister, Stalin, our Tamil Nadu Tourism Department, T T D C, our, our இந்த கடல் கொண்டாட்டம் நம்மளோட கடலை காப்பாற்றுறதுக்கு நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென், எல்லாரும் குப்பையை உள்ள போடுங்க, பாஸ்கெட்ல போடுங்க, குப்பையை போடாதீங்க. கடல் கொண்டாட்டம், கடல் காப்பாட்டம்.
எல்லாரும் வேடிக்கை பார்க்குற ஆளுங்க ஆல்சோ ப்ளீஸ் பாருங்க, நல்லா ரசிங்க. நம்ம கிட்ட கொஞ்சம் ஸ்டால்ஸ் இருக்கு, ஏதாவது வேணும்னா நீங்க வாங்கலாம், சாப்பிடலாம். மூணு நாள், டுவெல்த், தேர்ட்டீன், ஃபோர்டீன், பன்னெண்டாம் தேதி, பதிமூணாம் தேதி, பதினாலாம் தேதி, மூணு நாள் இந்த போட்டி நடக்கும்.